இதுலயுமே பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். பண்ணக்கூடிய பயங்கரமான திறமையான குணம், தைரியமான குணம் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்லா பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பது வரக்கூடிய இந்த 4 கிரகம் யோகம் நல்லா பாருங்க. இந்த 4 கிரகத்தால உங்களுக்கு என்ன எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரியம் உங்களுக்கு வந்துடும். இதான் இந்த 4 கிரகம் செய்யக்கூடிய வேலை. பார்த்து வீட்டுல சுப செலவு சுபகாரியம் நடக்கும். 2 அடுத்து திருமணம் நடக்காத திருமணம் கண்டிப்பா நடைமுறைக்கு திருமணம் முடிஞ்சிடும். வேலை உத்தியோகத்துல பதவி உயர்வு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரணுமே. தொழில் உத்தியோகத்துல நல்லா அனுகூலமா வரும்போது கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கில் நீங்க ஜெயிப்பீங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து இப்ப கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் ரிசல்ட் எழுதப்படும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரையும் ஒரு பயிற்சியை மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் 4 கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் 15ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் 15ஆம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் 15ஆம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். 4 கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல 4 கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல 4 கிரகம் கூடுது. 4 கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் 15ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த 4 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த 4 கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பாருங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி.
பயங்கரமா யோசிப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. எப்படி இதுலயுமே பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் அந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை. எப்படி இவங்க மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காலும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பயங்கரமான திறமையான குணம், தைரியமான குணம் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நல்ல டேலண்டான குணம், நல்லா அறிவான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சிக ராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும். இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமா பிசினஸ் பண்ணக்கூடிய திறமையான குணம் இருக்குங்க இவங்கள்ட்ட. நல்லா பழகி பாருங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி என்பது வரக்கூடிய இந்த 4 கிரகம் யோகம் நல்லா பாருங்க. இந்த 4 கிரகத்தால உங்களுக்கு என்ன எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, இது எல்லாமே பிப்ரவரி மாசம் 30ஆம் தேதிக்குள்ளதான் அந்த பலன். ஏன்னா ஜனவரி 17க்குள்ள எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி, நல்லா பாருங்க, ஜனவரி மாசம் 17க்குள்ள 14ஆம் தேதிக்குள்ள 17க்குள்ள எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி உங்களுக்கு பாருங்க 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல இவ்வளவு கிரகம் இருக்குது. கெட்டதா நல்லதா? முயற்சி வெற்றியில தான் வெற்றி தானே வரும். இங்க தோல்வியா வரப்போது. அதையும் தாண்டி ஏன் உங்களுக்கு வெற்றி வரும்? என்ன காரணம்? நீங்க எப்படி சொல்லலாம் எனக்கு வெற்றி கிடைக்கணும்? ஒரு ஆசிரியர் எப்படி உச்சத்துல உட்காந்துருக்காரு? உச்சமா இருந்தா 100க்கு 200% நல்லதை மட்டும் தாங்க இருக்கணும், கெட்டது கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 10ஆம் வீட்டை இப்படி சேர்ந்து சூரியனோட சேர்ந்து தலைமை பொறுப்பான கிரகத்தோட சேர்ந்து வேற இருக்காரு. அப்ப நல்லது கெட்டது நடக்குமா? எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரியம் உங்களுக்கு வந்துடும். இதான் இந்த 4 கிரகம் செய்யக்கூடிய வேலை. பார்த்துங்க விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருமே கெட்டது கெட்டது தயவு செய்து யோசிக்காதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க விதிஜாதத்துல பாருங்க. தசாபதி நல்லா இருந்தா மட்டும் போதும், நிறைய ஒரு மாற்றம் இந்த 4 கிரகத்தால இருக்கு பாத்துங்க. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் எல்லாமே மகரத்துல. உங்க ராசி பகவான் சனி பகவான் வீடு கொடுத்தவர் 5ஆம் இடத்துல பலத்துல பூர்வ புண்ணியத்துல திரிகோண ஸ்தானத்துல. அப்ப இங்க கெட்டது யோசிக்க முடியுமா? கெட்டது யோசிக்க கூடாது. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே ஒரு கர்மால பிறந்திருக்கோம். அதை எப்படி அதை கர்மாவா காலி பண்ணணும்? அதுக்கு பரிகாரங்கள் நிறைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள் நிறைய விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி 2ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாரா? செவ்வாய் யாரோட குரு வீட்டுல இருந்தாரா? குரு பார்த்தாரா? வக்ரமான குரு பார்த்தாரா? நண்பரா இல்ல பழக்க வழக்கமா, எதிரியா, பிரச்சனையா, ஒரு கலகமா ஏதாச்சும் பாத்தீங்களா? சும்மா கேளுங்க, ஆமான் பார். எப்படி நண்பர்கள், பழக்க வழக்கம், அடுத்து வேலை உத்தியோகம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். கண்டிப்பா அது நடந்திருக்கும் உங்க லைஃப்ல. ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க, இது நடந்திருக்கும் கண்டிப்பா. படிப்புகளில ஒரு தடங்களை கொடுத்திருப்பாரு, வேலை உத்தியோகத்துல தடங்களை கொடுப்பாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு வேலை இல்லாம வீட்டுல நிறைய பேர் இப்ப 2 மாசமா கண்டிப்பா நீங்க இருந்திருப்பீங்க.
ஏன்னா இங்கிட்டு புதனும் வக்கரமா இருந்தாரு. அப்ப 8, 11 பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்க, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்க, பொருளாதார வருமானத்தை கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. அதே மாதிரி பாருங்க, இட பிரச்சனை, குவிப்பு பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, ஒரு வில்லங்கத்தை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபிக்ஸ் ஆகி போங்க. இங்க திருமண தடை கண்டிப்பா 2-3 மாசம் முன்னாடி கண்டிப்பா வந்துருவோம். திருமண தடையும் குழந்தை பாக்கியும் ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா அதை பார்த்துருக்கணும். யாரு? இந்த விருச்சிக ராசிக்காரங்க. நிறைய தடங்கள் சந்திச்சுட்டாங்க. இனிமே தடங்கள் வராது, கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும் பாத்துக்கங்க. எப்படி கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும், நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு பாத்துக்கங்க. நீங்க நல்லதை மட்டும் யோசிங்க, எல்லாரும் சொல்றேன், நல்லதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா செவ்வாய் உச்சத்துல போய் உட்காந்துருக்காருங்க. இங்க உச்சமான நேரத்துக்கு போகக்கூடிய காலம் தான் இந்த 4 கிரகத்தால சொல்றேன். உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்காரா, செவ்வாய் நல்லா இருக்காரா, புதன் நல்லா இருக்காரா, சுக்கிரபகவான் நல்லா இருக்காரா, இதை மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாம இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரும், நம்முடைய ஆன்மீக தகவல். ஏன்னா இப்ப கிரக அமைப்பு நல்லா இருக்கு. 4ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துல இருந்து எல்லா கிரகமும் 9ஆம் இடத்தை பாகிஸ்தானத்தை பாக்குதுங்க. இப்ப பாருங்க, தந்தை தாயுடைய உறவுகள் நல்லா இருக்கும் ஒண்ணு, வீட்டுல சுப செலவு சுபகாரியம் நடக்கும் ரெண்டு, அடுத்து திருமணம் நடக்காத திருமணம் கண்டிப்பா நடைமுறைக்கு திருமணம் முடிஞ்சிடும். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், ஏன்னா திருமணம் தான் ஃபர்ஸ்டே வேலை செய்யும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாருக்கும் ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எல்லா கிரகமும் போய் சனி பகவான் வீட்டுல இருக்கு. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப காதல் திருமணத்தை பிடிச்ச பெண்ணை மனம் முடிக்கிறது, திருமண வாழ்க்கை தடை நீங்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியத்துல பதவி உயர்வு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரணுமே. நிறைய பேர் வெளிநாட்டை வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் வேலை உத்தியத்துல ப்ரொமோஷன் கிடைக்கணுங்க. ஏன்னா எல்லா கிரகமும் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால ப்ரொமோஷன் தேடி வரணும். அப்ப அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். அப்ப இங்க கெட்டது இல்லை, நிறைய நல்லதுதான் உங்களுக்கு சாதகமா இருக்கு. காதல் திருமணம், திருமண தடை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப அதே மாதிரி வெளிநாட்டை வேலை பார்க்குறாங்க பாருங்க, நிறைய பேர் ப்ரொமோஷனுக்காண்டி ரொம்ப பேர் வெயிட் பண்றாங்க. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, வேலை உத்தியோகத்துல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, நான் நினைச்ச வேலை பார்ப்பானா அப்படின்னு ஒரு குழப்பத்துல நிறைய பேர் இருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. எனக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டாங்க வந்துட்டாங்க, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தா முன்னாடி போயிட்டாங்க, என்னால வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வர முடியும், இப்ப ப்ரொமோஷன் கொடுத்தானே ஆகணும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தோடு சேர்ந்த அதிபதியான சூரியனும் லாபஸ்தான அதிபதி புதனும் சேர்ந்து 3ஆம் இடத்துல வெற்றி சார்ந்து வந்து 9ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாட்டு வெளியூர்களுக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. தொழில் நல்லா அனுகூலமா போது கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கில் நீங்க ஜெயிப்பீங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து இப்ப கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் ரிசல்ட் எழுதப்படும். ஆனா வீட்டுல சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும், அதை மாத்தவே முடியாது. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துங்க.
சொத்து பிரச்சனை வில்லங்க சரியாகுங்க. ஒண்ணுங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஹெல்த்ல இனிமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த பேங்க்ல போய், அரசாங்க பேங்க்ல எந்த பேங்க்ல போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும். எந்த பேங்கா இருக்கட்டும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க நீங்க தைரியமா எழுதலாம். இது எப்படி பார்த்தாலும் பிப்ரவரி மாசம், நான் சொல்றது பிப்ரவரி மாசம் கடைசிக்குள்ள நிறைய பேருக்கு அரசாங்க வேலை குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வந்துடும். ஒண்ணு உங்க அப்பா வேலை வரலாம், இல்ல அம்மா வேலை வரலாம், ஏதாச்சும் ஒரு ரெக்கமெண்ட் மூலமாக உங்க அரசாங்க வேலை அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா தேடி வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அது நல்லதா நடக்கு, ஆனா நல்ல காரியம் நடக்கும். திருமணமா இல்ல அரசாங்க வேலையா உத்தியோகமா பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து தொழில் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் தொழில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். எந்த ஒரு தடங்களும் கண்டிப்பா இருக்காது. எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா எதிர்கொள்ள போறீங்க பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்குங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, அடுத்து பார்த்தா மருத்துவத்துறையில் உள்ளவங்க, கலைத்துறையில் உள்ளவங்க சூப்பரா இருக்கு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மருத்துவத்துறை, கலைத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங், ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சரி நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ஏதோ நல்ல விஷயம் நல்ல காரியமா உங்களுக்கு வரப்போது, இதை யூஸ் பண்ணிக்கோங்க விருச்ச ராசிக்காரங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம். வெளிநாட்டு வெளி உள்ளவங்க கண்டிப்பா ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எந்த ஒரு தடங்களும் கண்டிப்பா வராது. நல்ல விஷயம் மட்டும்தான் உங்க பக்கம் நடக்கும் சொல்றேன். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நான் சொல்றது விசாகனத்துல பிறந்தவங்க. இனிமே சூப்பரா இருப்பாருங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எப்படி படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சேஞ்ச் கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. இப்போ ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும் பாத்துங்க. ஒரு நல்ல காரியம் தேடி வரும். ஆனா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். ஆனா வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை ரொம்ப இருக்கும். ஆனா இப்ப கஷ்டத்தை கண்டிப்பா குறைச்சிருவீங்க. நல்ல ஒரு மாற்றம் விசாரணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையான குணம் நிறைய இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி அப்படிம்பாங்க. ஆனா குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க அனுசத்துல பிறந்தவங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 3 மாசமா சனி வக்கரத்துல இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வேலை இல்லை, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரச்சனை, நிறைய தடங்களை பார்த்துட்டீங்க. யாரு? அனுசரத்துல பிறந்தவங்க. எதை எடுத்தாலும் தடை, தாமதம், பிரச்சனையா இருந்தா என்ன சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க.
அனுசரத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பம் தடுமாற்றம் கண்டிப்பா இருந்துச்சு நிறைய பேருக்கு. இனிமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. யாரு? அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலத்தை வாழ போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டஞ்சில் பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க, பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், திறமை இருக்கானா. இது 2-3 மாசமா சரியான ஒரு நேரம் அவங்களுக்கு இல்லை. நிறைய குழப்பத்தையும், நிறைய ஒரு பிரச்சனை, தடை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், நிறைய ஒரு குழப்பத்தை பார்த்துட்டீங்க. நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. யாரு? இந்த கேட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு. ஆனா இப்பதாங்க சுப செலவு, சுபகாரியம், வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்த கண்டிப்பா அடையக்கூடிய நேரம் பக்காவாயும். அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வேலை தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நான் சொல்றேன். கேட்டதில் பிறந்தவங்க நல்ல ஒரு அமைப்பா இருக்கு, பாத்துங்க. எந்த ஒரு கெட்டது நடக்காது. நிறைய நல்ல விஷயம் மட்டும்தான் உங்க பக்கம் சாதகமா வரும். வரக்கூடிய 4 கிரக பெயர்ச்சியால் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.